இறை தத்துவத்தை சூஃபியிசம் உணர்த்துவது போல் வேறு எதுவும் உணர்த்துவது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு இடத்தில் கூட சூஃபிகள் இறைவன் இப்படிப்பட்டவர் என்றோ, அவரை அடையும் மார்க்கம் இது என்றோ, அதற்கான வழிமுறைகள் செயல்பாடுகள் இப்படி இருக்க வேண்டும் என்றோ வரையறுத்ததே கிடையாது. உலகை சுற்றிலும் எல்லா திசைகளிலும் கடல்தான் சூழ்ந்து காணப்படுகிறது. நதி எப்படியெல்லாம் ஓடினாலும் கடைசியில் அது சேரப்போவது கடலின் மடியில்தான். பிரபஞ்சத்தின் எல்லா திசைகளிலுமே இறைவன்தான் ஊடுருவி உள்ளான். ஜீவன்கள் எந்த பாதையில் சென்றாலும் இறுதியில் சேர்வது அவனிடத்தில்தான். அப்படி இருக்க எந்த பாதையை யாருக்கு யார் காட்ட முடியும்? எனக்கென்று ஒரு பாதை உள்ளது. அது எனக்கு மிகவும் பயனுள்ளதுதான். அதே சமயம் அந்த பாதை எனக்கு பயனாகும் அளவு உனக்கு பயனாகும் என்று எப்படி கூற முடியும்? ஒருவேளை உனக்கு இதைவிட சிறந்த பாதை தென்படலாம் அல்லவா? உன்னை வலிய எனது பாதையில் இழுப்பதன் மூலம் அது உனக்கு இடையூறாக கூட மாறலாம் அல்லவா? அதனால்தான் சூஃபிகள் எதையும் எவரிடமும் வலிந்து திணிப்பதில்லை. சுட்டி காட்டுவதுடன் அவர்கள் நிறுத்தி கொண்டு விடுவார்கள். எஞ்சியவை தன் பாதையில் செல்பவனுக்கு அனுபவ ரீதியில் தேடி வரும். ஆன்மீக நாட்டம் கொண்ட பலர் உணவு, நீர் ஆகியவற்றை துறந்து கடும் விரதங்களால் உடலை வருத்தி கொள்வர். இந்து, கிறிஸ்துவம், இஸ்லாமிய சமயங்கள் உட்பட அனைத்திலும் இது போன்ற பழக்கங்கள் உண்டு. பௌத்த, சமண, பார்சி மதங்களில் உண்டு. இவை தீவிரமான மதப்பற்றின் அல்லது இறை நாட்டத்தின் வெளிப்பாடே தவிர இதனால் எந்த ஆன்மீக முன்னேற்றமும் ஏற்பட்டு விடுவதில்லை. ஆரோக்கியம் என்பது உடல் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகம் என்பது மனம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகமானது ஆரோக்கியத்தின் விரோதி அல்ல. சரீரத்தை அடக்குவது என்பது சுகபோகங்களுக்கு இடையே ஒரு வேகத்தடை போன்றதே தவிர அதில் ஆன்ம இச்சைதான் உண்டு. ஆன்ம ஞானம் என்பது கிடையாது. இதன் மூலம் எதையும் சென்றடைய இயலாது. சூஃபி மார்க்கம் மனதை வலியுறுத்தும் அளவு உடலையோ சூழ்நிலைகளையோ வலியுறுத்துவதே கிடையாது. இறைவனிடம் தீவிர பக்தி செலுத்துவதாக எண்ணி உணவின்றி நீரின்றி உடலை வருத்துவர். அதுபோன்றே பலர் கண்ணீர் விட்டு கதறி பிரார்த்தனையின் போது இறைவனிடம் மன்றாடுவர். இவை பக்தியின் தீவிரமான வெளிப்பாடுகள்தானே தவிர இவற்றுக்கும் ஆன்மீகத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இராது. பல்வேறு சூஃபி கதைகளில் இவை நாசுக்காக சுட்டிக்காட்டப்படும். எவன் ஒருவன் எல்லாவித கருத்துக்களையும் நம்பிக்கைகளையும் உதறியவனோ அவன்தான் சத்தியத்தை, உண்மையை நெருங்க முடியும். தனக்கென்று தனிப்பட்ட ஒரு கருத்தோ முக்கியத்துவமோ ஒருவனிடம் இருந்தால் அவன் எப்போதும் சத்திய ஞானத்தை அடைய முடியாது. கருத்து, முக்கியத்துவம் ஆகியவை மனம் சார்ந்தவை. உண்மை என்றுமே ஒரு பக்கத்தை சார்ந்து நிற்பதில்லை. சூஃபிகள் எந்த பக்கமும் சாராதவர்கள். எந்த தத்துவம் சம்பிரதாயத்தையும் ஏற்காதவர்கள். கட்சிகள் அற்ற நிலைக்கு மனதை கொணர்ந்தவர்கள். அந்த புள்ளியில் எண்ணங்கள் முடிந்துவிடும். தரிசனம் எனப்படும் இருப்பதை பார்க்கும் காட்சி கிடைக்கும். ஆன்மாவிற்கு எந்த பூமியும் இல்லை. அதற்கு திசைகளில் வேறுபாடும் வித்தியாசமும் இல்லை. மாறுபாடுகள் அனைத்தும் மனதால் உண்டாவது மட்டுமே.